இன்றைய இறைவார்த்தை கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக. எபேசியர் ரெண்டு பதினாறு, பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். Ephesians two sixteen, and that he might reconcile them both to God in one body through the cross, thereby putting to death the enmity என்று வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் சட்டத்திற்குட்பட்ட யூதரையும் கிருபையின் பிரமாணத்திற்குட்பட்ட யூதர் அல்லாதோரையும் அவர்களுடைய பகையை சிலுவையின் மூலமாக கொன்று அதன் மூலமாய் இரு கூட்டத்தாரையும் ஓருடலாக்கி தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். யூதருக்கு மேன்மையாக கருதப்பட்ட நியாயப்பிரமாணத்தை சிலுவையிலே நிறைவேற்றி அதை மேன்மையாக கருதி யூதர் அல்லாதோரை புறக்கணித்த யூதரை அதனால் உண்டான பகையை சிலுவையினால் கொன்று சமாதான உடன்படிக்கை செய்து எல்லாரும் ஒரே சரீரம் என்பதை நிறைவேற்றி தேவனோடு இணைத்தார் என்பது சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த ஒரு மேன்மையான ஒரு காரியம் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.